இரவு தூங்குகிற பொழுதும் பகலில் விழித்திருக்கிற பொழுதும் தொலைக்காட்சிகளிலே ஓடுகிற சினிமாக்களையும் அதில் வருகிற விரசங்களையும் ஆபாசங்களையும் ஒன்றாக சேர்ந்து வெட்கமில்லாமல் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு குடும்ப தலைவனால், ஒரு குடும்ப தலைவியால் எப்படி சகோதர சகோதரிகளே இந்த சமுதாயத்தில் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை எதிர்பார்க்க முடியும்? மகன் படம் பார்த்து கொண்டிருக்கிறான், கட்டிப்பிடித்துக் கொண்டு ஆடுகிற மோசமான காட்சிகள் இன்றைய சினிமாக்களின் சீரழிவுகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரைகுறை ஆடைகளோடு இருக்கிற காட்சிகளை பக்கத்தில் உட்கார்ந்து வெட்கமில்லாமல் வாப்பா பார்த்து கொண்டிருக்கிறாரே, எப்படி சகோதரர்களை மனச்சாட்சி உறுத்தாமல் இருக்கிறது? வாப்பாவும் உம்மாவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிள்ளைகளும் உட்கார்ந்து சில வீடுகளுக்கு ஏதோ எதிர்ச்சியாக போகிற பொழுது, சந்திக்க போகிற பொழுது பார்க்கிறோம், வேதனையாக இருக்கிறது சகோதரர்களே. எப்படி இந்த சமுதாயத்தினுடைய உள்ளத்தில் வெட்கமும் மானமும் ரோஷமும் அப்படி அடியோடு பிடுங்கப்பட்டிருக்கிறது. அந்த உணர்வுகள் எப்படி கொஞ்சமாவது, என் பிள்ளை பக்கத்தில் இருக்கிறாள், அதில் போகிற காட்சிகள் நான் தனிமையில் கூட உட்கார்ந்து பார்ப்பதற்கு எனக்கு அனுமதிக்கப்படாத காட்சிகள், நான் தனிமையில் கூட உட்கார்ந்து பார்ப்பதற்கு எனக்கு அனுமதிக்கப்படாத காட்சிகள், அந்த காட்சிகளை என் பிள்ளையோடு மனைவியோடு குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்கிறேனே. இன்னும் சில தந்தைமார் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கூட கொடுக்கிறார்கள். புதிய படங்கள் வந்துவிட்டால் அதற்குரிய சீடிகள் வாங்கி வருகிறார்கள், பென்டிரைவ்கள் வாங்கி கொடுத்து தங்களுடைய நண்பர்களிடத்தில் இருந்து தெரிந்தவர்களிடத்தில் இருந்து அந்த படத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக டவுன்லோட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கிறார்கள். யாருக்கு? வாப்பா பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுக்கிறான். இந்த பிள்ளையிடத்தில் தான் இன்று நாம் இஸ்லாத்தை எதிர்பார்க்கிறோம். இந்த பிள்ளையிடத்தில் தான் ஈமானை எதிர்பார்க்கிறோம். நாளை அவன் வளர்ந்து வந்து அரைகுறை ஆடையோடு பள்ளிக்கு போகி வருகிற என் பிள்ளைகளை நக்கலடித்து நையாண்டி செய்து கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறான். போதைப் பொருள் பாவனையோடு மிக மோசமான நடத்தையோடு அவன் சமுதாயத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறான். இந்த தந்தைதான் இவற்றை பார்த்து கவலைப்படுகிறான், என் பிள்ளை இப்படி போய்விட்டானே என்று ஆதங்கப்படுகிறான். ஆனால் அதே தந்தைதான் மடி மீது வைத்து ஆபாசங்களையும் மோசமான விரசமான காட்சிகளையும் பார்த்து அவனுடைய உள்ளத்தை மரணிக்க செய்தவன் அந்த தந்தைதான்.
அன்புக்குரிய சகோதரர்களே, சீரழிந்து போயிருக்கிறோம், சின்ன பின்னமாகி போயிருக்கிறோம். எம் வீடுகளில் இருக்கிற இஸ்லாமிய சூழல்கள் ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கப்பட்ட சூழல்கள். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகள் மார்க்கத்தை படிப்பதற்காகவும் தெரிந்து கொள்வதற்காகவும் மார்க்கத்தின் பால் வருவதற்காகவும் நீங்கள் என்ன ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறீர்கள்? என்ன ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம்? அல் குர்ஆனிய வசனங்கள் என் வீடுகளில் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைகள் ஒலிக்கின்றன? ஏதாவது வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்திருக்கிறோமா சகோதரர்களே? இந்த மார்க்கத்தின் பண்பாடுகளை, விழுமியங்களை, கலாச்சாரங்களை இந்த சமுதாயத்தில் விதைப்பதற்கு நாம் என்ன முயற்சிகளை செய்திருக்கிறோம்? என் ஈமானிய உறவுகளே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சீரழிந்து போயிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நாம் இழந்து கொண்டிருக்கிற சொத்துக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.